எல்லா உறவுகளுக்கும் வணக்கங்க. நாங்கள் வந்து இதை வந்து ஒரு 2017ல் ஆரம்பித்தோங்க. அப்போ வந்து எங்களுக்கு இதை பற்றி எந்த ஐடியாவும் கிடையாது. எங்கள் வீட்டு பக்கத்தில் நாங்கள் வந்து வேறு இடத்துல இருந்துட்டு எங்கே புதுசாக வந்திருந்தோம். அப்போ ஒரு அம்மா வந்து நைட்டில் வந்து ஒரு நாயை, ஒரு லேபு, அதை கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தாங்க. கூட்டிகிட்டு போய் போகும்போது எல்லா நாய்களும் குலைச்சது, கம்பு வச்சு எல்லா நாய்களும் விரட்டிவிட்டு அந்த நாயை மட்டும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஆனால் அது கொஞ்சம் வயசான நாய், அது கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தாங்க. அப்போ வரும்போது அந்த அம்மா கொஞ்சம் தூரம் தள்ளி வர போனாங்க. போயிட்டு வரும்போது கையில் பார்த்தா அந்த நாய் இல்லை. அப்போ நான் அந்த அம்மாட்ட கேட்டேன், எங்கம்மா அந்த நாயை கூட்டிகிட்டு போயிருந்தீங்களா, அது எங்கே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, அது உடம்பு சரியில்லை, எங்கள் வீட்டுக்காரர் எங்கேயோ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லிச்சு. சரின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். ஆனாலும் எனக்கு மனசுக்கு ஏதோ ஒரு மாதிரி இருந்தது. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சோன்னே என் பையனுக்கு வந்து இதிலெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் உண்டு. அப்போ என் பையன்கிட்ட சொல்லி, அந்த நாய் எங்கே இருக்குன்னு தெரியலப்பா, போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொன்னேன். அவன் கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு வண்டியில் போய் அங்கே கொஞ்சம் தூரம் கீழே கொண்டு போய் பார்த்துட்டு வந்தான். பார்க்கும்போது அந்த நாயை வந்து அந்த அம்மா கெட்டி போட்டு போயிடுச்சு. அதுக்கு வந்து கழுத்தில் கேன்சர் இருந்தது. அப்புறம் நான் இந்த திரும்ப வந்து என் பையன் என்ன தெரியுமா, போயிட்டு அந்த நாயை அவுத்து விட்டுட்டு வந்துட்டான். அது காலையில் வர இங்கேயே சுற்றிட்டு இருந்தது. எங்களுக்கு அது ஒரு மனசுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அப்புறமா தான் அந்த நாயை ஏதாவது ஒரு இடத்துல கொண்டு போய் விடணுமேங்கிறதுக்காண்டி நிறைய இடத்துல நாங்கள் விசாரித்தோம். என் பையனுக்கு அவன் கொஞ்சம் வாலண்டியராக சர்வீஸ் பண்ணிகிட்டு இருந்தான் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி. அப்புறம் அவன் வந்து நிறைய இந்த மாதிரி சர்ச் பண்ணி எங்கே ஷெல்டர் இருக்கோ அங்கே விடலாமேன்னு சொல்லிட்டு கேட்டான். அப்புறம் இங்கே ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது, கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி போகணும். அங்கே கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜ் எல்லாம் நீங்களே கொடுக்கணும், நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் ஒத்துக்கிட்டோம். அதுக்கப்புறமா பார்த்தா கொஞ்ச நேரம் கழித்து நாங்கள் போய் பிஸ்கெட் போட்டோம், அது சாப்பிட்டுது. அப்புறம் ஒரு 10 மணிக்கிட்ட நாங்கள் கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவங்களுக்கு ஃபோன் பண்ணணுமே, அப்போ அந்த நாயை கூட்டிகிட்டு வரணும், பிடிச்சிட்டு வந்து வீட்டுக்கிட்ட வச்சுருந்தா தான் அனுப்பி விடலன்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்போது அந்த நாய் வந்து அவங்களே தேடி கொஞ்சம் தூரம் தள்ளி போயிடுச்சு. கிடைக்கவே இல்லை எங்களுக்கு கடைசி வரைக்கும். அதுலேருந்து தான் நாங்கள் இந்த இதையே ஆரம்பித்தது. இந்த மாதிரி வாயில்லா ஜீவன்களுக்கெல்லாம் போடணும் வைக்கணும் என்று ரெஸ்கியூ பண்ணுறோம். எங்கேயாவது நாய்கள் அடிபட்டுட்டு வச்சுச்சுன்னா நாங்கள் பிடிச்சிட்டு அதை அவங்க ஒரு ஷெல்டர் இருக்குது, எங்களுக்கு ஒரே ஒன்று தான் தெரியும். அவங்களுக்கு அது அவங்க வந்து நல்லா இருக்கவங்கள கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. ரொம்ப சீரியஸ் கண்டிஷன் இருந்தால் மட்டும்தான் அவங்க தூக்கிட்டு போகிறது. தூக்கிட்டு போய் கடைசியில் அவங்க நல்லா பார்த்துக்கிடுவாங்க. பார்த்துட்டு கடைசியில் அவங்க இறந்தா மட்டும்தான் எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. அதுக்கு இடையில நம்ம போய் பார்க்குறது வைக்கிறது எதுவுமே கூடாது. அவங்களுக்கு வந்து நம்ம ஒரே ஒரு ஆள் மட்டும் இருக்கார், அவர் வந்து வருவார், ஆட்டோவில் வந்து கூட்டிகிட்டு போயிடுவார். அவர் போகிற வரைக்கும் ஒரு 1000 ரூபா கொடுத்தா போதும், அவர் நீட்டாக கூட்டிகிட்டு போயிடுவார். இப்படி தான் நாங்கள் தெருவில் உள்ள நாய்களெல்லாம் எங்களால் முடிஞ்ச அளவு செய்யணும்னு சொல்லிட்டு ரொம்ப சீரியஸ் கண்டிஷன் எங்கள் வீட்டில் வச்சு பார்க்குறதுக்கு எங்களுக்கு இடம் இல்லை. அதனால தான் நாங்கள் இப்படி வேறு இடத்துல அவங்களுக்கு அனுப்பி அனுப்பி விட்றது. அவங்களும் நல்லா பார்த்துக்கிறாங்கல்ல அவங்கள. அவங்கள்ட்ட வந்து பூனை, நாய், குதிரை, பசுமாடு எதுனாலும் ரோட்டில் அடிபட்டு கிடந்தாலும் அவங்களுக்கு ஃபோன் பண்ணால் அவங்க வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு நல்லவங்க அவங்க.
அப்படி தான் இருக்குது, இப்படியே போயிட்டுருக்கு. இப்போது எங்கள் வீட்டு பக்கத்துலன்னா பக்கத்து வீட்டில் உள்ளவங்க வந்து ரொம்பனா ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. நாய்கள் இருக்கிறத வச்சுட்டு நீங்கள் எங்கே சாப்பாடு போடாதீங்க, எங்கேயா கொண்டு போய் விட்ருங்கோ, இல்லைன்னா நீங்கள் தூரத்தில் கொண்டு போய் சாப்பாடு போடுங்க இங்கே. அது இல்லாமல் ஒரு வீட்டுக்கு முன்னாடி கலீஜ் பண்ணியாச்சுன்னா நம்மள்ட்ட உடனே கூப்பிட்டு சொல்லுவாங்க, பாருங்க நாய் கலீஜ் பண்ணிட்டு எடுத்து போடுங்கன்னு. அதை நாங்கள் தான் எடுத்து போடணும் போய். அந்த மாதிரி உள்ளவங்க மனுஷங்க வாழ்கிற மத்தியில் நாங்கள் இதுகளெல்லாம் எங்கெங்கே வச்சு வாழ்கிறது சொல்லுங்க. அதனால தான் ஒவ்வொரு இடத்துக்காக போய் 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 எங்களால் முடிஞ்சதை நாங்கள் சேஞ்ச் பண்ணி அங்கங்கே வச்சு சாப்பாடு போட்டுட்டு நாங்கள் வாரோம். எங்களால் முடிஞ்சது. பாவம் நம்ம அது அதுகளுக்கு ஒரு நேரம் பசியாற்றுன மாதிரி எங்களுக்கு ஒரு மனசு திருப்தி. அதுக்காண்டி தான் நாங்கள் இந்த கடமையை அப்படி செய்யணும். எங்களால் முடிஞ்ச அளவு.